நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
ஒரு கோவிலை நம்ம நேர்ல போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா உடனே போக முடியாது. சுவாமி நம்மளை கூப்பிட்டாத்தான் போக முடியும். தில்லை தில்லைன்னு சொன்னாலே பிறவி இல்லை இல்லைன்னு போயிடுமா. அப்பேற்பட்ட சிதம்பரத்துக்கு கோவில்னே பேர். சைவர்களுக்கு கோவில் என்றால் சிதம்பரம், வைஷ்ணவர்களுக்கு கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். அப்ப அது கோவில், இது கோவிலூர். அவர் நடராஜர், இங்கே கோவிந்தராஜர். பாபநாச சிவன் பாடினார், மா ரமணன் உமா ரமணன். இவன் மார ஜனகன், அவன் குமார ஜனகன். இவன் மலை மேல் உறைபவன், அவன் பார்க்கடல் அலைமேல் துயில்பவன் என்று ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல பார்த்து பாடினார். அப்படிப்பட்ட ஒரு சன்னிதானத்தை இங்கே சுவாமி கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது இருக்கிற காசியை அப்படியே ஏரல் வியூ, இந்த கழுகு பார்வை என்று சொல்வார்கள், அப்படியே பார்த்து நம்மை கங்கா ஹாரத்தி முதற்கொண்டு பார்க்க வைத்து உட்கார்ந்த இடத்திலேயே காசிக்கு போகிற ஆசையை நிறைவேற்றுகிறார்கள். 150 ரூபா பண்ண முடியாதா? நான் ஒரு ஊர்ல செய்ய முடியும். நீதி அரசர் எத்தனையோ முதியோர் இல்லத்துக்கு செய்யறேன்னு சொல்லிட்டாரு. நீங்க எல்லாரும் பாருங்க, பார்க்கணும், அவ்வளவு அற்புதமா இருக்கு. பகவத்கீதையை படி, கங்கா ஜலத்தை குடி. பகவத்கீதா கிஞ்சித் அதீதா கங்கா ஜலலவ கணிகா பீதா. அப்படி இருந்தா யமன் உன்னிடத்திலே சர்ச்சை பண்ணாமலே போயிடுவான்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
கோவிலூர் மடாலயம் அத்தனை குருமுக சன்னிதானமும் முத்துக்கள் ரத்தினங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சாமி ஆண்டவர் துறவாண்டவர்ல ஆரம்பிச்சு இன்றைய நம்முடைய குருமுகா சன்னிதானம் வரை கவிதையிலே சிறந்தவர்கள், இசையிலே வல்லுநர்கள், சாஸ்திரம் கற்றவர்கள், உலகம் முழுவதும் சென்று பல தொழில்நுட்பங்களை இங்கே கொண்டு வந்தவர்கள் நாச்சியப்ப சுவாமிகள். ஒவ்வொருத்தர் காலத்துல ஒவ்வொன்றும். எனக்கு கிட்டத்தட்ட 1968 இருந்து கோவிலூர் மடாலயத்தோடு நெருங்கின தொடர்பு பள்ளத்தூருக்கு வந்த நாள்ல இருந்து. அப்ப ராமநாத சுவாமி இங்கே வந்திருந்தாங்க. அந்த நாளிலே எங்களுடைய ஆசான் தமிழ்கடல் அவர்கள் தமிழில் அர்ச்சனைகள் எழுத அதை நான் பாடி சாமி பெரிய ஸ்பூன்ல ரெக்கார்ட் பண்ணுவார். ஒவ்வொருத்தர் சாமி காலத்திலையும் ஒவ்வொன்றும் நடந்தது. நம்முடைய நாச்சிம சுவாமி அவர்கள் காலத்துல அமெரிக்கா லண்டன்ல எல்லாம் கோவிலூருடைய புகழ் பரவிற்று. அவருடைய தேர்ந்தெடுத்த முத்து தான் இன்றைய நம்முடைய குருமகா சன்னிதானம். எப்படி இப்படி சாமி சிந்திக்கிறாரு அப்படின்னு நான் நீதியரசர்கிட்ட கேட்டேன். ஒரு பக்கம் கல்வி, ஒரு பக்கம் தேவாரம், இன்னொரு பக்கம் நாதஸ்வரம், இன்னொரு பக்கம் குழந்தைகளுக்கு அறிவு வளர்க்க நூலகம், இன்னொரு பக்கம் அன்னதானம், இன்னொரு பக்கம் எந்தெந்த கோவிலுக்கு என்னென்ன செய்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து இங்கே கொண்டு வருகிறார். இன்றைக்கு நம்முடைய தென் சபாநாயகர் ஆலயத்தை பார்த்த போது சிதம்பரத்துக்கு போக முடியாதவங்கெல்லாம் கோவிலூருக்கு வந்தா போதும். காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய நாட்டிலே சில கோவில்களுக்கு போகணும்னு ஆசை இருக்கும். தில்லை தில்லை என்றால் பிறவி இல்லை இல்லை என மறை மொழியும். தில்லை தில்லைன்னு சொன்னாலே பிறவி இல்லை இல்லைன்னு போயிடுமா. அப்பேற்பட்ட சிதம்பரத்துக்கு கோவில்னே பேர். சைவர்களுக்கு கோவில் என்றால் சிதம்பரம், வைஷ்ணவர்களுக்கு கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். அப்ப அது கோவில், இது கோவிலூர். எப்படியோ தொடர்பு இருக்கு பாத்தீங்களா? அது கோவில், இது கோவிலூர். பாத்தீங்கன்னா அதே மாதிரி பொன்வைந்த கூரை மாதிரியே நம்முடைய நீதியரசர் சொன்னார்கள், 72,000 உடம்புல நாடி நரம்புகள், அதை குறிப்பது 72,000 ஆணி என்றெல்லாம் சொன்னார்கள். அது அத்தனையும் உண்மை. நம்முடைய ஹிருதயஸ்தானம் போன்றது சிதம்பரம். ஆக அந்த சிதம்பரத்தை தென் சபாநாயகர் கோயிலாக இங்கே கொண்டு வந்து தில்லை கூத்தன் இந்த பக்கம் அவர் நடராஜர், இங்கே கோவிந்தராஜர். பாபநாச சிவன் பாடினார், மா ரமணன் உமா ரமணன், இவன் மார ஜனகன் அவன் குமார ஜனகன், இவன் மலை மேல் உறைபவன் அவன் பார்க்கடல் அலைமேல் துயில்பவன் என்று ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல பார்த்து பாடினார். அப்படிப்பட்ட ஒரு சன்னிதானத்தை இங்கே சுவாமி கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே சந்தனாபிஷேகம் செய்வதற்கு ஒரிஜினலாக சந்தனம் வாங்கி அரைத்து கொடுக்க வேண்டும் என்று சாமியைத்தான் அணுகினார்கள். சாமி சொல்லும்போது நான் கேட்பேன், சுவாமி நகரத்தார்கள் மட்டும்தான் பங்கு பெறணுமா, நாங்கள்லாம் பங்கு பெறலாமான்னு கேட்பேன். காரணம், நான் நகரத்தார் குடும்பத்துல பிறக்காட்டாலும் ராஜா சார் சொல்லுவார், நீ செட்டி ஓட்டு பிள்ளை இல்லை, ஆனா செட்டி நாட்டுக்கே பிள்ளை என்று என்னை சொல்லுவார். ஏன்னா எல்லாரும் விளையாட்டு ஆட்சியான்னு கேட்பாங்க. அது மாதிரி நான் சாமிகிட்ட கேட்பேன், சுவாமி நாங்களும் இதுல பங்கு பெறலாமா அப்படின்னு கேட்பேன். அது மாதிரி இன்றைக்கு அந்த காசியில மத்தியானம் போனீங்கன்னா நீட்டா சுட சுட பேக் பண்ணி 5000 பேருக்கு சாப்பாடு. வேற எந்த கோவில்லையும் நீங்க அப்படி பார்க்க முடியாது. ராத்திரி 2000 பேருக்கு சாப்பாடு. இந்த பங்கு நம்ம காசியில ராமேஸ்வரத்துல என்ன தர்மம் பண்ணினாலும் அது பல மடங்கு புண்ணியம் தரும். இது நம்ம நம்பிக்கை. அப்ப அங்க சாப்பாடு கூட நம்மால முடியாது. கோவிலூர் மடாலயம் செய்யற பங்குல நம்ம பங்கு பெறலாம். அது ஒண்ணு. அடுத்தது, ஒரு அறிவியல் பூர்வமா சிந்திக்கிறார் சாமி. அதுக்கெல்லாம் ஒரு தனி பார்வை வேண்டும். ஒரு கோவிலை நம்ம நேர்ல போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா உடனே போக முடியாது. சுவாமி நம்மளை கூப்பிட்டாத்தான் போக முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இன்னைக்கு நான் இங்க வர்றேன்னா சாமி போன் பண்ண உடனே எனக்கு வரணும்னு தோணித்துன்னா அது ஆண்டவன் என்னை இன்றைக்கு காசியை பற்றி நினைக்க வைத்து விட்டார் என்பது அர்த்தம். என்னுடைய பாட்டி தான் எனக்கு மாமியார். கண்டதேவி தேவகோட்டையில பாடசாலையிலே இருந்தார். கோவில் மணியக்காரர். என்ன சம்பளம் அந்த காலத்துல? 12 ரூபா சம்பளம், ஒரு களம் நெல்லு, ஒரு குடிசை வீடு. எங்க பாட்டியும் தாத்தாவும் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க, மாமனாரும் மாமியாரும். 600 ரூபா இருந்தா போதும், காசிக்கு போயிருக்கலாம், கயாவுக்கு போயிருக்கலாம். ரயில்ல தான் போனோம், பஸ்ல தான் போனோம், விமானம் எல்லாம் கிடையாது அப்போ. ஆனா அந்த காசு அவங்க கிட்ட இல்லை, போக முடியல. எங்க அம்மா அப்பா காசிக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் நல்லா சம்பாதிச்சேன், 1500 ரூபாய் இருந்தா காசிக்கு போக முடியும், கொடுக்க என்னால முடியும், போயிட்டு வாங்கன்னு. எங்க அம்மாவுக்கு எங்க 5 பெண் குழந்தைகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி எங்களுக்கு பிரசவம் பார்த்து எங்க குழந்தைகளை வளர்த்து இதுலயே காலம் போயிடுத்து, காசிக்கு போக முடியல. ஆனா அவங்கெல்லாம் ஏங்கினாங்க. நானும் என் கணவரும் 5 தடவை காசிக்கு போயிட்டு வந்துட்டோம். காசி, கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ்.
இன்றைக்கு நான் சொன்னேன், எங்க அம்மா பாட்டி பார்க்கணும்னு நினைச்சாங்க, முடியல. பள்ளத்தூர்ல 30 முதியோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஒரு 5000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் அவங்களுக்கு காசியை காட்ட போறேன். அவங்களுக்கு நான் ரொம்ப ராசின்னு சொல்லுவாங்க Chettinad டுல. நான் 30 முதியோருக்கு செய்யறேன்னு நீதி அரசர் தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை முதியோர்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டார். பாத்தீங்களா? அப்ப நான் ராசிக்காரி தானே? என்னவா, நான் 30 பேருக்கு செய்யறேன்னு கோவில் வாசல்லையே வாக்கு கொடுத்துட்டேன் சாமிகிட்ட. சாமி, நான் ஊருக்கு மெட்ராஸ் போயிட்டு வந்த உடனே உங்ககிட்ட வந்தே உங்களை கூட்டிட்டு போய் அந்த 2 இளைஞர்களுக்கு நம்முடைய எல்லாருடைய வாழ்த்துக்களும் வேணும். ஒரு விமானத்தில் பறந்து கொண்டு காசியில போய் இறங்குறோம், பஸ்ல இறங்குறோம், அப்படியே போறோம், கங்கையை பார்க்கிறோம், கங்கா கட்டத்தை பார்க்கிறோம், அங்கிருந்து அப்படியே போறோம், ஜனத்திரள் மத்தியில போறோம், வீதிகளிலே நடந்து. முந்தினா காசியில நீங்க நடந்தா ஒண்ணு மாட்டு மேல இடிக்கணும், சாணத்தை மிதிக்கணும், எச்சல் பூரா நம்ம காலில் தான் இருக்கும். கோயிலுக்குள்ள போகவே முடியாம இருந்தது. ஆனால் மோடிஜி பிரதமராக வந்து யோகிஜி முதல்வராக வந்த பிறகு காசி அவ்வளவு அற்புதமாகவும் சுத்தமாகவும் இருக்கிறது. உள்ள போறதுக்கே ஆசையா இருக்கு, வணங்கி தர மாதிரி இருக்கு கோவில். ஆக இப்போது இருக்கிற காசியை அப்படியே ஏரல் வியூ, இந்த கழுகு பார்வை என்று சொல்வார்கள், அப்படியே பார்த்து நம்மை கங்கா ஹாரத்தி முதற்கொண்டு பார்க்க வைத்து உட்கார்ந்த இடத்திலேயே காசிக்கு போகிற ஆசையை நிறைவேற்றுகிறார்கள். 150 ரூபா பண்ண முடியாதா? நான் ஒரு ஊர்ல செய்ய முடியும். நீதி அரசர் எத்தனையோ முதியோர் இல்லத்துக்கு செய்யறேன்னு சொல்லிட்டாரு. நீங்க எல்லாரும் பாருங்க, பார்க்கணும், அவ்வளவு அற்புதமா இருக்கு. நாங்க போயிட்டு வந்ததுனால இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறோம், அப்புறம் ரிக்ஷா பார்க்குறோம், அப்புறம் அப்படியே நடக்கிறோம், அங்க பஜனை பண்றாங்க, ஆரத்தி பண்றாங்க, கும்பிடுறாங்க, அப்புறம் கங்கையை பார்க்கிறோம், கங்கா ஆரத்தி பார்க்கிறோம். இதெல்லாம் இவ்வளவு பக்கத்துல உட்கார்ந்த இடத்துல பார்க்க முடியுமா? உட்கார்ந்த இடத்துல கொண்டு வந்து காட்டுகிற இந்த பெரிய புண்ணியத்தை கோவிலூர் சாமி செய்திருக்கிறார்கள். சுவாமிக்கு நாமெல்லாம் வணக்கம்தான் சொல்ல முடியும், நன்றிதான் சொல்ல முடியும். வாழ்த்துவோம், மனசால வாழ்த்துவோம். சாமி இது மாதிரி நிறைய பண்ணிட்டு நிறைய வருஷம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டுவோம். நம்முடைய இந்துக்களுக்கு காசியில போய் இறக்கணும்னு சொன்ன தப்பு, இறக்கணும்னு அர்த்தம் இல்லை.
திருவாரூர்ல பிறந்தா மோட்சம், மதுரையில வசிச்சா மோட்சம், சிதம்பரம்னு நினைச்சாலும் மோட்சம், திருவண்ணாமலைன்னு நினைச்சாலும் மோட்சம். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு பெருமை. காசியில இறந்தா நேரடியா இறைவன்ட்ட போகும் ஆத்மா. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சகரபுத்திரர்கள் இறந்து போயிட்டாங்க. அந்த ஆத்மா கதி அடைய கங்கை வர வேண்டும். கங்கை எங்க இருக்கிறது? ஈஸ்வரனுடைய ஜடாமுடியிலே இருக்கிறது. எப்படி கொண்டு வருவது? பகீரதன் தவம் பண்ணினா, அதனாலதான் அதுக்கு பாகீரதின்னு பேர். அந்த பாகீரதியை கொண்டு வந்து அதை உள்ள பாய்ச்சினா அத்தனை பேருக்கும் முக்தி கிடைத்தது. அதனாலதான் காசியில கங்கா ஜலத்துல கிடைச்சதுன்னா முக்தி கிடைக்கும்னு சொன்னது அதுக்குத்தான். அதுக்காக காசிக்கு போனா சாவணும்னு அர்த்தம் இல்லை. நாங்க இப்ப 5 தடவை போயிட்டு நல்லா தானே வந்திருக்கேன். காசியில் இறந்தால் அந்த ஆத்மாக்கள் நேரடியாக இறைவனிடத்திலே போய் சேரும். அப்பேற்பட்ட புண்ணியத்தை தரிசிக்கிற பாக்கியமாவது போக முடியாதவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இந்த காசியை பத்தி எல்லாரும் கங்கை கங்கையை மட்டும்தான் சொல்றீங்க. வருணை அசி என்ற 2 நதியும் கங்கையில சங்கமமாகிறது. அது ஒரு திரிவேணி சங்கமம். நமக்கு கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்றும் சேருகிற திரிவேணி சங்கமம் அலகாபாத், அது தெரியறது. ஆனா காசியில வருணை அசி என்ற 2 நதியும் கங்கையிலே சங்கமமாவதால் எல்லா கங்கையையும் விட காசி கங்கைக்கு விசேஷம். அம்மா, நம்ம ஊர் கார்பரேஷன் தண்ணி, காரைக்குடி செம்ப தண்ணி நல்ல தண்ணி. ஒரு பாத்திரத்துல எடுத்து வைங்க, 10 நாள் கழிச்சு வந்து பாருங்க, புழு வருதா இல்லையா, பாசி வருதா இல்லையா, நாத்தம் வருதா இல்லையா? ஆனா கங்கை சொம்பு 50 வருஷமா வச்சாலும் அதை திறந்து நான் கும்பாபிஷேகத்துக்கு கொடுப்பேன். அல்லது யாராவது ரொம்ப முடியாம இருந்தா கங்கா ஜலம் கொடுங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கங்கை தீர்த்தத்தை வாயில விட்டா நிறைவு நல்லா இருக்கும்னுட்டு. அது மாதிரி நான் கங்கை சொம்பு வச்சிருப்பேன். எத்தனை வருஷம் ஆனாலும் கங்கா ஜலம் ஒண்ணுதான் கெட்டு போகாது. ஏன்னா அது இறைவனுடைய ஜடாமகுடத்திலிருந்து வருகிறது. கங்கா தரங்க ரமணீய ஜட்டா கலாபம், கங்கையினுடைய அந்த பெருக்கை சடையிலே ஏற்றவர். அடுத்தது பகவத்கீதை என்ன சொல்லித்து தெரியுமா? பஜகோவிந்தத்துல பகவத்கீதையை படி, கங்கா ஜலத்தை குடி.
பகவத்கீதா கிஞ்சித் அதீதா கங்கா ஜலலவ கனிகா பீதா. அப்படி இருந்தா யமன் உன்னிடத்திலே சர்ச்சை பண்ணாமலே போயிடுவான். ஆக அவ்வளவு புண்ணியமான கங்கை, அவ்வளவு புண்ணியமான விஸ்வநாதர், நகரத்தார்கள் திருப்பணி. எங்களுடைய கவியரசர் சொல்லுவார், காசி நகரத்து கடவுளரை பேச வைத்தால் காவிரி பூம்பட்டினத்தார் கலை உணர்ச்சி தொல்லவர். விசாலாட்சிக்கு கோவில், இன்றைக்கு சம்போ அறக்கட்டளை, இன்றைக்கு கோவிலூர் சாமி முயற்சியாலே அன்னதானம், இது அத்தனையும் செட்டிநாட்டுக்காரர்களுடைய அற்புத தான தர்மங்களை காசி பேசுகிறது, உத்தரப்பிரதேச அரசு பேசுகிறது என்று சொன்னால் அதுக்கெல்லாம் நகரத்தார்களுடைய தர்மம். அங்கே ஒரு காசு தர்மம் பண்ணினா அது பல தலைமுறைக்கு பெயர் சொல்லும். ஆகவே நம்ம காசிக்கு போய் செய்ய முடியாது, கோவிலூர் சாமி எடுத்து செய்கின்ற அந்த அன்னதானத்திலே பங்கு பெறலாம், சந்தன அபிஷேகத்திற்கு பங்கு பெறலாம். நாங்கெல்லாம் சாமிகிட்ட கேட்டுட்டு பங்கு பெறோம். ஆகவே இப்பேற்பட்ட பல அற்புதங்களை செய்யக்கூடியது காசி கஷேத்திரம். அடுத்தது அந்த கங்கையில ஒவ்வொரு கரைக்கு ஒரு விசேஷம் உண்டு. ஹனுமான் காட், கேதார் காட், அப்படி ஒவ்வொரு கட்டங்கள். இப்ப கேதார் காட்ல தான் திருப்பனந்தாளுடைய ஆதி குரு நம்முடைய குமர குருபரர் அந்த மடத்தை ஸ்தாபித்தார்கள். ஒவ்வொரு கட்டத்திலேயே இறங்கி நம்ம அவன் போட்லயே கூட்டின்னு போயிடுவான். நம்ம ஊர் ஆட்டோக்காரன்னா ஏமாத்துவான். வடக்கே நீங்க போனீங்கன்னா யாத்ரீகர்கள் பைய வச்சுட்டு போனா அப்படியே இருக்கும், எடுக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம அத்தனை கட்டத்திலையும் குளிக்கணும்னா கரெக்டா சொல்லுவான், இங்க குளிங்க, இது இந்த கட்டம், இந்த குளிங்க. மொத்தம் கேட்டதுக்கு மேல அவ்வளவு கொடு இவ்வளவு கொடு பேரமே பேச மாட்டாங்க. ஏன்னா புண்ணிய ஸ்தலத்துல இருக்கான், அவனுக்கு கடவுள் நல்லாவே கொடுத்துட்டு இருக்கார். ஆகவே அப்பேற்பட்ட காசி அகல்யாபாய் என்ற ஒரு அம்மா 1726 முதல்ல கோவில் கட்டினான். அதுக்கப்புறம் ராஜபுத்திர சீக்கிய அரசர் ஒருத்தர், அதுக்கு ரஞ்சித் சிங் என்று கூரைக்கு பொன் வைந்தார். அப்படி ஒவ்வொரு திருப்பணியாக நடந்து நடுவுல இஸ்லாமியர்கள் நம்முடைய கோவிலை மறைத்து மசூதிக்கு போற வழி ஆக்கினார்கள். இருந்தாலும் நம்முடைய மோடிஜியினுடைய அரசாங்கம் அதை மீட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தை மீண்டும் புண்ணியமான தலமாக நமக்கு அளித்திருக்கிறார்கள். நம்முடைய கோவிலூர் மடம், அதற்கு மேலும் சந்தனாபிஷேகம், அன்னதானம், இப்படி பல நல்ல செயல்களை செய்து காசிக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை அழகுபடுத்தி இருக்கிறார்கள். அதுல மேலொரு மைல்கல் தான் இன்றைக்கு இந்த இரண்டு இளைஞர்கள் செய்திருக்கிற அந்த கான் ஒளி காட்சி.
ஒண்ணும் இல்ல, நம்ம 3D படம் போட்டோம்னா அந்த கண்ணாடியை மாட்டினோடனே அது எல்லாம் நம்ம கிட்டக்க வர மாதிரி இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த கண்ணாடியை மாட்டிக்கொண்டு விட்டால் அந்த காசியில நம்ம போய் ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்து அப்படியே பார்த்து ரசிக்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு. ஆகவே அவர்களுடைய முயற்சியை பாராட்டுவோம். சுவாமியினுடைய இவ்வளவு பெரிய எடுப்பை நம்ம வாழ்த்தி வணங்கி வரவேற்போம். நம்ம எல்லாரும் அதை பார்க்கணும். சிட்டியில போனீங்கன்னா 2 பேரும் உட்காந்து காப்பி குடிச்சிங்கன்னா டிப்ஸு, வாசல்ல இருக்க செக்யூரிட்டிக்கு டிப்ஸு, 150 ரூபா காலி. ஆனா காசிக்கு போயிட்டு வந்த திருப்தி கிடைக்குமா? ஆகவே காசி இந்துக்களுடைய புண்ணிய ஸ்தலம். ஜோதிர்லிங்கங்கள்ல நமக்கு இங்கே ராமேஸ்வரம் ராமநாதர், அங்கே வாரணாசி விஸ்வநாதர். ஆகவே அந்த காசி என்றாலே ஒளி பொருந்திய நகரம்னு அர்த்தம். காசினாலே ஒளி. இந்த ஊருக்கு எங்க பள்ளத்தூர்ல இருந்து இந்த சாமி பேரு காசி விஸ்வநாத சாமி தானே. ஆகவே அந்த காசி விஸ்வநாதர் தரிசனத்தை அற்புதமாக இருந்த இடத்துல இருந்து பெறலாம். அதற்கான இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கிற சாமியை வாழ்த்தி வணங்குகிறேன். பல முதியோரிடத்துக்கும் அதை கொண்டு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிற நீதியரசரை வணங்குகிறேன். நீங்கள் எல்லோரும் அதிலே பங்கு பெற வேண்டும், அதை பார்க்க வேண்டும். பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் காசியினுடைய எவ்வளவு விசேஷம். மற்ற ஊரெல்லாம் சொல்லுவாங்க காசியை விட வீசம் அதிகம்பாங்க, அது காசி ஆகுமா? ஆகவே அந்த காசியை, அந்த கங்கையை, அந்த விஸ்வநாதரை, அந்த விசாலாட்சியை, அந்த கங்கா ஹாரத்தியை எல்லாவற்றையும் தரிசிப்போம், பிரம்மானந்தம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வாக காணொலி காட்சியை நம் கண்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக உருவாக்கி வாரணாசியில் இருந்து வருகை புரிந்துள்ள சாத்விக் சுக்லா, பிரியன்சு மிஸ்ரா இருவரையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். திருவாடனை அரசு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர், தமிழ்துறை தலைவர் முனைவர் மு. பழனியப்பன் அவர்களை.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய கோவிலூர் மகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடி பாதங்களுக்கு என்னுடைய மனமொழி மெய்களால் அருமைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பான இந்த காணொலி காட்சியை பற்றி ஏறக்குறைய ஒரு வருட காலமாக தன்னுடைய சிந்தனையிலே தேக்கி வைத்து இன்றைக்கு அதனை செயல்படுத்தி இருக்கிற சாமிகளுடைய அருட்பெரும் கருணைக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். முதலாவதாக குறிப்பாக இது ஒரு மிகச்சிறந்த அனுபவம். இந்த அனுபவத்தை நம்முடைய காட்சி தொடர்பியல் மாணவர்களோடு இணைந்து மற்ற எல்லா ஆலயங்களோடு சேர்ந்து செய்வதற்கான வாய்ப்பையும் இந்த பணி தொடர இருக்கிறது. நம்முடைய நகரத்தார் பெருமக்களுடைய ஆலயங்கள் மற்றும் சிறப்பான தமிழகத்து ஆலயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலி காட்சியாக நாம் காண்பதற்கான வாய்ப்பை நாம் பெற இருக்கிறோம். இது ஒரு தொடக்கம். இந்த தொடக்க நிகழ்ச்சிக்கு மிகச் சிறப்பாக வருகை தந்து, அதிலும் இது தொடங்கிய இடம் நம்முடைய சிதம்பரம் நடராஜர் கோயிலோடு ஒப்பு வைக்கிற அந்த சிதம்பரம் கோயிலை நாம் இன்றைக்கு மேலை சிதம்பரம் என்றே அழைக்கலாம். ஏனென்றால் சிதம்பரத்தை தாண்டி காசியினுடைய காட்சியையும் காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை சிதம்பரத்தில் காண இருக்கிறோம். ஏனென்றால் அங்கே போகிற சுந்தரமூர்த்தி சாமிகள் பேசுவார், 5 பேரறிவும் கண்களே கொள்ள அப்படின்னு சொல்லுவார். இருக்கிற 5 அறிவும் கண் மட்டுமே பார்த்தது, கண் மட்டுமே கேட்டது, கண் மட்டுமே சுவைத்தது. இந்த சுவைக்கிற அறிவு கண்ணுக்கு வந்ததா, கேட்கிற அறிவு கண்ணுக்கு வந்ததா? அதுதான் இன்றைக்கு அனுபவமாக நம்முடைய கண்களால் எல்லாவற்றையும் காசி விஸ்வநாதரை தரிசிக்கிற ஒரு அற்புதமான அனுபவத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த மிஷினரிஸ் இருக்கிற இதெல்லாம் ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது. டெம்பிள் கனெக்ட் பற்றி சொன்னாங்க. அங்க நாங்கள் எல்லாம் சென்ற போது இது போன்ற பல கோயில்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான இந்த செயலை கோவிலூர் சாமிகள் மிக நவீனமாக சிந்தித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த காலகட்டத்தில் எதிர்காலத்தில் நடக்க வேண்டியதை இந்த காலத்திலே கோவிலூரிலே, அது நல்ல பெயர் கோவிலூர் என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, இருக்கிற எல்லா கோவிலும் இப்பொழுது கோவிலூருக்கு வரப்போகிறது. அதுதான் இதில் இருக்கிற சிறப்பு. ஆகவே இந்த நிகழ்ச்சியை மிகச்சீரோடும் சிறப்போடும் திட்டமிட்டு மக்கள் பயன்பெறுவதற்காக ஒரு ஆன்மீக சேவையை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய கோவிலூர் ஆதீனத்தினுடைய நாராயணசாமி அவர்களுக்கு முக்கியமாக நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே யாரை அழைத்தால் சொல்லுக்கு சொல் நீதியும் நேர்மையும் இருக்கும் என்று எண்ணி பார்க்கிற வேளையில் நமக்கு நீதியரசர் கிடைக்கிறார். நீதியரசருடைய அந்த பக்திக்கு மிகப்பெரிய ஒரு அலங்காரம் அவருடைய வீடு. இந்த வீட்டிலே அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கிற காட்சியை நீங்கள் நேராக சென்றால் பார்க்கலாம். அவருடைய நீதி வாசகம் இன்றைக்கு மிகச்சிறப்பாக அவருடைய காசி அனுபவத்தோடு கலந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர்கள் இங்கு இருக்கிற அனைவருக்குமாக அனைத்து முதியோர்களுக்குமான இந்த காட்சியை நான் வழங்குகிறேன் என்று சொல்வது என்பது அந்த நேரத்தில் அவர்கள் எடுத்த மிகச்சிறந்த முடிவு. இதற்கு முன்னால் அவர்கள் இதை பற்றிய செய்தி தெரிந்திருந்தாலும் கூட மிகச்சிறப்பாக அதிலும் அவர்கள் ரொம்ப நுணுக்கமா சொன்னாங்க. இந்த 150 ரூபாயும் நேரடியாக காசிக்கு செலுத்துகிற அறக்கட்டளை பணம் என்று சொன்னார். அது ரொம்ப சிறப்பு. ஆகவே இதை மிகச் சிறப்பாக நமக்கு நம்முடைய மூத்த குடியினருக்கு வழங்குவதற்காக அருட்கருணை செய்திருக்கிற நீதி பேரரசர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பொழுதும் போல நம்முடைய துணையாக இருக்கிற இலக்கிய செம்மலாக விளங்குகிற அம்மா சரஸ்வதி அம்மா அவர்கள் கோவிலூர் என்று சொன்னால் போதும் அடுத்த நிமிடம் ட்ரெயின் ஏறி வந்துருவாங்க. அது அவர்கள் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதிலும் அவர்களுடைய அந்த இனிய தமிழ், இசைத்தமிழ், அவர்கள் இன்றைக்கு வருகை தந்து அவர்களுடைய எண்ணத்தில் இதை நாம் மற்றவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பள்ளத்தூரே இப்பொழுது பக்தி வெள்ளமாக மாறுவதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நமக்கு நல்ல வாழ்த்துரையை வழங்கி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்மோடு வாரணாசியே இன்றைக்கு வந்திருக்கிறது இரண்டு இளைஞர்கள். நிச்சயமாக நாம் பேசிய தமிழ் அவர்களுக்கு புரிந்திருக்காது. ஆனால் நம்முடைய அந்த உணர்வு இருக்கிறது பாருங்கள், நம்முடைய இந்த முகத்தினுடைய வெளிப்பாடு, உணர்வு, அது அவர்களுக்கு நிச்சயமாக பாராட்டுதலாக சேரும். ஆகவே வாரணாசியிலிருந்து வருகை தந்திருக்கிற அந்த இளைஞர்கள் யோசனை பண்ணி பாருங்க, அந்த கோவிலுக்கு போய் ஒவ்வொரு நிமிடமும் அவர்களும் ஒரு புனிதப்படுத்தி கொண்டு இது மற்றவர்களுடைய பார்வைக்கு இதை நாம் செய்ய வேண்டும் என்று மிகச்சிறப்பான அந்த காட்சி வடிவமாக செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி பாராட்டி, நம்முடைய திருக்கோயிலே மிகச் சிறப்பான பணிகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் ஏகப்பன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவர்களையும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். காசிக்கு நடந்து போன ஐயா காசி ஸ்ரீ காளைராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோல மிகச்சிறந்த தமிழறிஞர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். காலையில் கல்வி பணி, மாலையில் ஆன்மீக பணி, இரவும் இங்கே தங்குவதா என்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் இதை அன்போடு கலந்து கேட்டு ரசித்திருக்கிறார்கள், மாணவர்களும் ரசித்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி என்கிற ஒரு வார்த்தை தான் மிகச்சிறந்த ஒரு பாராட்டு மொழியாக இருக்கும் என்று சொல்லி இதில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும், எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிற காட்சி தொடர்பியல் துறைக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னை நன்றியுரைக்காக அழைத்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.